عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. آمنا بالله. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إذا ضيعت الأمانة فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நாம் பேசுகிற வார்த்தைகள், நாம் செய்கிற செயல்பாடுகள் யாவற்றிலும் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பொருள்களில் மட்டும் அமானிதம் என்பது இல்லை, வார்த்தைகள் கூட அமானிதமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் ஒரு செய்தியை சொல்லி வைத்தால் அல்லது ஒருவர் நம்மிடத்தில் ஒரு ஆலோசனையை கேட்டால் நாம் அங்கே அமானிதத்திற்கு உட்பட்ட மனிதராக மாறிவிட வேண்டும். அந்த செய்தியை நாம் பிறருக்கு பரப்பாமல், எடுத்து சொல்லிவிடாமல் பாதுகாத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல அந்த ஆலோசனை கேட்கக்கூடிய நபருக்கு நாம் தக்க ஆலோசனை வழங்க வேண்டும். அதுதான் நம்முடைய அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவதற்கான அடையாளம். குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா உத்தரவுகளிலே ஒன்றாக அமானிதத்தை நிறைவேற்றுவதை பற்றி பேசுகிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவிடுகிறான், அமானிதங்களை அதற்குரியவர்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என. இந்த ஆயத்தினுடைய பின்னணியை நாம் தஃசீரிலே பார்த்தால் ஒரு சுவாரஸ்ய சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று வரும். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த காலத்தில் ஒரு நாள் கஅபத்துல்லாவிற்கு உள்ளே செல்வதற்காக வேண்டி ஆசைப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் கஅபத்துல்லாஹுடைய சாவியை வைத்திருந்த உஸ்மான் இப்னு அபி தல்ஹா அவரிடத்திலே சென்று சாவியை கேட்கிற போது அவர் சாவியை கொடுக்க மறுக்கிறார். உங்களுக்கெல்லாம் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை, காபாவிற்குள் நீங்கள் செல்லக்கூடாது என்று அவர் தடுக்கிறார். அனுமதி கொடுக்கவில்லை. பொதுவாக காபா என்பது அது பொதுவான ஒரு ஆலயமாக அப்பொழுது இருந்தது.
முஸ்லிம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் பொதுவான ஆலயமாக இருந்தது. அந்த நேரத்தில் முஸ்லீம் அல்லாதோரின் கை ஓங்கி இருந்ததால் அவர்கள் சாவியை கொடுக்க மறுத்து விட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உஸ்மானே, ஒரு காலம் வரும், அந்த சாவி எங்களிடத்தில் இருக்கும், அப்பொழுது நாங்கள் அமானிதமாக நடந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி சொல்லல? ஒரு காலம் வரும், இந்த சாவி எங்கள் கையில் இருக்கும், அப்ப நாங்க உங்களை பார்த்துக்கிறோம், உங்களை பழி வாங்கிக்கிறோம்னு சொல்லல. எப்படி சொன்னாங்க? அப்பொழுது நாங்கள் அந்த சாவியை உரியவரிடத்திலே ஒப்படைப்போம் என்று சொன்னார்கள். காலச்சக்கரங்கள் வேகமாக சுழன்றது. ஹிஜ்ரி எட்டு வந்தது. மக்கா வெற்றி பெற்றது. உஸ்மான் இப்னு அபி தல்ஹா அழைக்கப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைக்கிறாங்க, அவரை அழைச்சிட்டு வாங்க உஸ்மான் இப்னு அபி தல்ஹா. அவரிடத்திலிருந்து சாவியை வாங்கப்பட்டது. சாவியை கைப்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் அப்படி கையில வச்சிருக்கிறாங்க. சஹாபாக்களில் பலருக்கும் ஆசை, எங்க குடும்பத்துல இந்த சாவியினுடைய பொறுப்பு வந்துடாதா? ஏன்னா சஹாபாக்கள்ல பல பேர் முஹாஜிர்கள் தானே. அப்ப அந்த முஹாஜிர்கள் எல்லோருமே மக்காவை சொந்த ஊராக கொண்டவர்கள். அவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, நம்ம குடும்பத்துல, நம்ம பெற்றோரிடத்துல அல்லது நம்ம இடத்துல இந்த சாவியை வைத்திருக்கும் பொறுப்பு வந்துடாது. ஏன்னா அது கொடுக்கப்பட்டால் இனி கியாமத் வரை அதுதான் அந்த அந்த பொறுப்பு அவங்கள்ட்ட தான் இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? சாவியை கைப்பற்றிய பிறகு உஸ்மான் பின் அபி தல்ஹாவை அழைத்து, ஞாபகம் இருக்கிறதா, சில காலங்களுக்கு முன்னால் நான் இங்கே இந்த கஅபத்துல்லாஹிலே நுழைவதற்கு ஒரு இடத்தில் அனுமதி கேட்டேன், நீங்கள் சாவியை தர மறுத்தீர்கள், ஞாபகம் இருக்கிறதா என்று ஞாபகப்படுத்திவிட்டு, அப்பொழுது நாங்கள் சொன்னோம், சாவி எங்கள் வசம் வரும்போது அதற்குரிய நபர்களிடத்திலே நாங்கள் ஒப்படைப்போம் என்று சொன்னோம். இதோ மறுபடியும் நாங்கள் உங்களிடத்திலேயே ஒப்படைக்கிறோம், நீங்களே இந்த காபாவினுடைய சாவியை வைத்திருக்க வேண்டும் என்று உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்திலே ஒப்படைத்தார்கள். அவர் அந்த நேரத்திலேயே கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்கிறார். சுப்ஹானல்லாஹ். சாவி கை கையிலே போ கைவிட்டு மாறிய பிறகு கூட, கைமாறிய பிறகும் கூட நம்ம கைக்கே நம்ம குடும்பத்திற்கே அது வந்து சேர்ந்ததே என்கிற ஒரு சந்தோஷத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்கிறார். இன்று வரை காபாவுடைய சாவியினுடைய பொறுப்பு இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஃபேமிலியில் தான் இருந்து வருகிறது. அப்போ அமானிதத்தை யாரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் அவரிடத்தில் மிகச் சரியாக ஒப்படைத்தார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு. இப்ப நபி அவங்க அந்த வாழ்க்கையில பல கட்டங்கள்ல சொல்லியும் இருக்கிறாங்க, நீங்கள் அமானிதத்தை வீணடிக்க கூடாது, அமானிதமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சஹாபி வந்தார். வந்து கேட்டாங்க, நாயகமே மத்த சாஅத்து, கியாமத்து எப்போ வரும்னு கேட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு பெரிய கேள்வி. சிம்பிளான வார்த்தையை கொண்டிருந்தாலும் கேள்வி பெரியது. ஏன்னா கியாமத் என்பது நாம் நினைக்கிற மாதிரி அது ஏதோ ஒரு கிழமை இல்லை. அந்த நாள் என்பது சற்று பயங்கரமானது, திகிலானது, என்ன நடக்கும் என்பது யூகிக்க முடியாத ஒரு நாள். அந்த நாள் எப்பொழுது வரும் என்று நாம் கேட்கிறது ஒரு தைரியம் அல்ல, அதற்கு ஒரு பயம் வேண்டும். இப்ப அந்த சஹாபி கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த வார்த்தையை அவங்க உள்வாங்கலை, அதாவது வெளிப்படையில உள்வாங்கலை. சஹாபிகள்ல சில பேர் சொல்லிக்கிட்டாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை கேட்கலன்னு நினைக்கிறேன். எதை? மத்தசாஅத்து, கியாமத்து எப்பொழுது என்று கேட்கப்பட்ட அந்த கேள்வியை நபி அவங்க காதுல வாங்கலை அப்படின்னு சில பேர் சொல்ல, சில பேர் சொன்னாங்க இல்லை இல்லை நபி அவங்க கேட்டிருக்கிறாங்க, சரியான பதிலை கொடுப்பாங்க அப்படின்னு பேசிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்தில் பேசி முடித்த பிறகு எங்கே அந்த மனிதர் கியாமத் எப்பொழுது என்று கேட்டாரே அவர் எங்கே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க, அந்த மனிதர் சொன்னார், ஹா அனையா ரசூலல்லாஹ், நாயகமே இதோ நான் இங்கே இருக்கிறேன். இப்ப நபி அவங்க சொன்னாங்க, இதா துய்யாத்தில் அமானத்து ஃபன்ததிரி ஸாஆ, அமானிதத்தை வீணடிக்கப்பட்டால் அப்பொழுது கியாமத்தை நீங்கள் எதிர்பாருங்கள். அமானிதத்தை வீணடிக்கப்பட்டால் அப்பொழுது நீங்கள் கியாமத்தை எதிர்பாருங்கள். சஹாபாக்களுக்கு புரியலை, அமானிதத்தை வீணடிப்பது என்றால் என்ன? அப்ப நபியிடத்தில் கேட்கப்பட்டது, யார சொன்னதா, அமானிதம் எப்படி வீணடிக்கப்படும்? நபி அவங்க சொன்னாங்க, ஒரு பெரிய பொறுப்பை தகுதியற்ற நபரிடத்தில் கொடுக்கப்பட்டால், ஒரு பெரிய பொறுப்பை தகுதியற்ற நபரிடத்தில் கொடுக்கப்பட்டால் அது அமானிதத்தை வீணடிப்பதற்கு சமமானது. அப்பொழுது கியாமத்து வருவதை எதிர்பாருங்கள். இப்பொழுது கூட நாம் கியாமத்தை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுது பெரிய பெரிய பொறுப்புகளிலே தகுதியற்ற பலர் இருந்து கொண்டு, பெரிய பெரிய பொறுப்புகளிலே தகுதியற்ற பலர் இருந்து கொண்டு மக்களின் உரிமைகளை, மக்களின் உணர்வுகளை, ஜனங்களின் சிந்தனைகளை கொஞ்சமும் அது பற்றி யோசிக்காமல் ஏதேதோ பல சட்டங்கள் பல திட்டங்கள் கொண்டு ஆடம்பர பொருட்களுக்கு ஜிஎஸ்டியை குறைத்துவிட்டு அத்தியாவசிய பொருட்களிலே எந்த விதமான ஒரு ஒரு மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கும்போது கியாமத்தில் நெருங்குகிறதோ என்கிற அச்சம் வரத்தான் செய்கிறது. அப்படியானால் அருமையான பெரியவர்களே, அது பெரிய பாயிண்ட்டு. நாம் நம்முடைய வாழ்க்கையில அமானிதங்கள் எப்படி நம்மிடத்தில் வருகிறதோ அப்படியே அதை நிறைவேற்றி விட வேண்டும். எப்படி நம்மிடத்தில் சொல்லப்படுகிறதோ அந்த வார்த்தையை அப்படியே நம்ம பாதுகாக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க, அதை யார்ட்டையும் சொல்லாதீங்க.
அப்ப அதை கேட்கக்கூடிய நபர் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை அவ்வளவு உன்னதமான ஒரு செய்தியாக பாதுகாக்க வேண்டும். இவர் போய் இன்னொரு இடத்துல நான் உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன், நீங்க யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அவர் இன்னும் இன்னொரு ஆள்கிட்ட சொன்னார், அவர் இன்னொரு ஆள்கிட்ட பார்த்தா ஊர் ஃபுல்லா பரவிடுச்சு. இது வந்து அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமானிதத்தை பாதுகாக்கும் விஷயத்தில் தானும் மிக அற்புதமான முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். சஹாபாக்களையும் அப்படியே வளர்த்தார்கள் என்று பார்க்கிறோம். மேலான பெரியவர்களே, நம் வாழ்வில் நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய குணங்கள் எல்லாம் அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.